மாசி மாதம் இருபதிலே கூடி மகிழ்வோம். ஐயா உன் திருஏட்டை தினமும் படிப்போம். ஐயா உன் திருஏட்டை தினமும் படிப்போம். எங்கள் ஐயா உன் பொன்னடியை போற்றி புகழ்வோம். எங்கள் ஐயா உன் பொன்னடியை போற்றி புகழ்வோம். ஐயா உன் சன்னதியில் நாளும் வருவோம். மாசி மாதம் இருபதிலே கூடி மகிழ்வோம். தேடி வரும் பக்தருக்கு நாமம் கொடுப்பாய். உன்னை நாடி வரும் பக்தர்களை நலமுடன் காப்பாய். தேடி வரும் பக்தருக்கு நாமம் கொடுப்பாய். உன்னை நாடி வரும் பக்தர்களை நலமுடன் காப்பாய். அரங்கனா என்று சொல்ல துன்பம் தொலைப்பாய். அரங்கனா என்று சொல்ல துன்பம் தொலைப்பாய். நித்தம் நித்தம் புவனி வந்து இன்பம் தருவாய். ஐயாவும் சன்னதியில், ஐயாவும் சன்னதியில் நாளும் வருவோம். மாசி மாதம் இருபதிலே கூடி மகிழ்வோம். ஐயாவும் தரிசனமே தரும தரிசனம். தர்ம வாசலிலே தர்மம் செய்தால் சங்கடம் தீரும். ஐயாவும் தரிசனமே தரும தரிசனம். தர்ம வாசலிலே தர்மம் செய்தால் சங்கடம் தீரும். முத்திரி பதமாடி வந்தால் முப்பிணி தீரும். முத்திரி பதமாடி வந்தால் முப்பிணி தீரும். சாமி கோபப்பதி வாசலிலே நிம்மதி சேரும். ஐயாவும் சன்னதியில், ஐயாவும் சன்னதியில் நாளும் வருவோம். மாசி மாதம் இருபதிலே கூடி மகிழ்வோம். ஐயாவும் திருவேட்டை தினமும் படிப்போம். ஐயாவும் திருவேட்டை தினமும் படிப்போம். எங்கள் ஐயாவும் பொன்னடியை போற்றி புகழ்வோம். எங்கள் ஐயாவும் பொன்னடியை போற்றி புகழ்வோம். ஐயாவும் சன்னதியில் நாளும் வருவோம். மாசி மாதம் இருபதிலே கூடி மகிழ்வோம்.
தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க. அவ என்கிட்டயே இருந்தா. அதனால மூணாவது படிக்கும்போதே இந்த பாட்டை கேசட்ல பதிவு பண்ணிக்கிட்டேன். ஐயா வழியிலே முத முத குழந்தையா பாடுறது இந்த அம்மா தான். ஆமா, மூணாவது வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது இந்த பாட்டை ஸ்டுடியோல கொண்டு விட்டு பாடு பாடுனா நம்மளை கண்டா அப்படி கிடு கிடு கிடுன்னு ஆடும். பயப்படாத பாடுன்னு சொல்லி சொல்லி பாட வச்சு. ஆமா, அன்னைக்கு கூட ட்ரைனிங் வேற எடுக்கிறாங்க. நல்லா இருக்கும். கைதட்டி வாழ்த்து சொல்லுங்க. என்ன செய்வது ஐயா தானே. இதுதான் மக்கா சங்க கூட்டம் எங்க அப்பா
கூட்டம் நிற்கையா.
துன்பம் கூடு என்றறியாமல்.
இப்பொழுது
சரி சரி, நாராயணனுடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துகிறார். யாரும் இல்லை, இங்க இருக்கிறவங்க நீங்க யாரும் இல்லை. நீ ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறக்கல.
இல்ல.
யாராவது சொன்னா நம்பாத. உண்டா இல்லையா? ஆ, நம்பவே கூடாது மக்கா. எல்லா இடமும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் சினிமா பாட்டெல்லாம் நிறைய கேட்பேன். ஆனா ஒரு பாட்டு கேட்கும்போது உங்க மனசு மாறி இருப்ப. கண்ணதாசன் அப்படி எழுதிட்டு போயிட்டான்.
என்ன?
ஆதி மனிதன் காதலுக்கு பின் நடந்த காதல் இதுதான்.
ஆதாமே வாய் ஜோடிக்கு பின்னே நடந்த ஜோடியும் இதுதான்.
நடந்த ஜோடியும் இதுதான்.
ஓஹோ ஓஹோ, ஆ சர்வத்தில் என்ன செய்யறது? டேய் உண்மை மக்கா, கண்ணதாசன் எழுதி விட்டான். ஆதாம் ஏவாள் ஜோடிக்கு பின்னே அடுத்த ஜோடினா அவன் பார்த்தானா சும்மா ஊர் மச்ச பேசக்கூடாது. அதுக்காக தான் சிவச்சந்திரன் எந்த மேடையில போனான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற. நீ ஆதாம் ஏவாள் கதையை தொடாத தொடாத. அதற்கு முன்னாலே வந்தவர்கள் ராமன், கண்ணன், ஆமா நரசிம்மம். நரசிம்மம் சாதாரண மாட்டா? யோசிச்சு பாரு, இரணியன் தேவர்களெல்லாம் அடிமைப்படுத்தி கிடந்த நான் தான் கடவுள்னு சொன்னேன். ஏன் அவனுக்கு சாகாத வரம் வேண்டும் என்று பிரம்மன் கிட்ட கேட்டான். அப்ப பிரம்மதேவே சாகாத வரத்தை தர முடியாது, அப்படி சாகாம இருக்க வேற உண்டு, அதை கேளு. உடனே இரணியன் பார்த்தா சாகாம இருக்குன்னு என்ன செய்யணும்? இந்த நாராயணன் தான் நம்மளை கொண்டுகிட்டே இருக்கான். அதனால மனிதர்கள் உண்டு பண்ணி வைத்த எந்த ஆயுதத்தாலும் எனக்கு சாவு வரக்கூடாது, வரம் கொடுன்னா சரி. அதோட விடல, மனிதர்களாலும் சாகக்கூடாது, மிருகத்தாலும் மரணம் வரக்கூடாது அப்படின்னா சரிப்பா அதையும் தந்த பிரம்மதேவன் கொடுத்துட்டேன். அதோட விட்டா பரவாயில்ல, எப்படியாவது சாப்பிடாத வரம் கேட்கணும். என்ன செய்யணும்டா? ராத்திரியும் சாப்பிடாது, பகலையும் சாகக்கூடாது. எப்படியோ மனுஷன் உள்ளே ராத்திரி இல்ல பகல. எவ்வளவு கிளியரா கேட்டிருக்கான் பத்தியா? நம்ம எல்லாம் வரம் கேட்டா எப்படியா கேட்போம்? எனக்கு ஒரு நூறு பவுன் தான், நூறு பவுன் தான். ஆமா, என் கடத்தெல்லாம் தீர்த்து கடவுளே. ஆமா ஆமா, ஒரு தான் காளிகிட்ட வரம் கேட்டானா, ஏ காளியம்மா, ஆமா அவன் தினமும் வரானே, பூஜை வைக்கானே, அவனுக்கு ஒண்ணுமே கொடுக்காம நீ என் முன்னால வந்திருக்கேன். இல்லை நீ அவனை டெய்லி பார்க்க பார்க்க வந்தியா, வந்து வந்து என் கால என்னுடைய கடவுள் என்னுடைய கோயில் கதவை நாற்பத்தோரு நாள் நீ தொட்டுட்ட, நாற்பத்தோரு நாள் தொட்டனால உனக்கு ஏதாவது நான் தரணும், அதனால தான். அப்ப அவனுக்கு அவன் உள்ள வந்து பூஜை பண்ணவன், அதனால நீ எது கேட்டாலும் அவனுக்கு டபுளா கொடுப்பேன். என்னது? இல்ல நீ கோயில் வாசல் வரைக்கும் வந்த மக்கா, நீ என்ன கேட்கறியோ அதுல ரெண்டு பங்கு அவனுக்கு கொடுப்பேன். உடனே சொன்னா காளியம்மா நாளைக்கு வரேன்ட்டு போயிட்டான். கொஞ்சம் போனான். அவ கேட்டா என்னவே டெய்லி போறேன்? மத்தனே முனுசாமி டெய்லிக்கு கோயில் போனான். நானும் பின்னால அவன் எதுக்கு போறான்னு பார்த்தேன். என்னதோ பேசுறான் காளிகிட்ட, உடனே விளக்கெல்லாம் காட்டுறான். அப்படிதான் காட்டிட்டு வரேன் நாற்பத்தோரு நாளும். ஆ காளியை பார்க்கல, அவனுக்கு தெரியாத காளி என்கிட்ட வந்துட்டாளே, உங்ககிட்ட வந்தாளா? ஆமா. அப்போ என்ன கேட்டேன்? ஏதாவது கேட்டேன் மச்சான். ஆமா, ஒரு ஒரு கிலோ பவுனு கேட்டுக்கப்படாதா? ஆமா, பெரிய வீடு ஒண்ணு கேட்டுக்கப்படாதா? அப்படின்னா சும்மா கடை, உனக்கு மாடி வீடுன்னா அவனுக்கு ரெட்டை மாடி வீடு உண்டு. உனக்கு நூறு பவுன் கேட்டா அவனுக்கு இரநூறு பவுன் உண்டு.
உனக்கு ஒரு ஏக்கர் கிடைச்சா அவனுக்கு ரெண்டு ஏக்கர் கிடைக்கும். யாருக்குன்னு பூசாரிக்கு ஏன்னா காளியம்மா அப்படிதான் சொல்லிட்டு போனான்.
என்ன டபுள்?
நீ எதை கேட்கறியோ அதுல ரெண்டு பங்கு போனா போட்டு மாப்பிள்ளை மச்சான், அதனால நீ இந்த உலகத்துல பாதியை காடு. ஆ, உலகத்துல பாதியை காடு. அது ரெண்டு பங்கு நான் கொடுக்க முடியல, அப்ப பாதி அவனுக்கு தானே வரணும். அப்படியா? இருந்தாலும் பாதி அவனுக்கு போயிருமே போயிருமே. சரி பார்ப்போம் அப்படின்ட்டு போனான். இவன் போன உடனே காளியம்மன் வாங்கவனே வாண்ணா போனா கும்பிட்டான். சொல்லி சொல்லுண்ணா, நீ என்ன கேட்கணும்னு நினைச்சிட்டு வந்து? ஆமா ஆமா நான் கேட்டு வந்துட்டேன். நீ எதை கொடுத்தாலும் அவனுக்கு ரெண்டு பங்கு கொடுப்பல்ல. நம்ம மக்களா ரெண்டு பங்கு அவனுக்கு கண்டிப்பா கொடுப்பேன். உனக்கு என்ன வேணும்? எனக்கு ஒரு கண்ணு இல்லாம போயிட்டு. என்ன கேட்டா? என்ன கேட்டா ஒரு கண்ணு இல்லாம போயிடுச்சு. அப்ப அவனுக்கு அப்ப அவனுக்கு எவ்வளவு நல்ல மனுஷன் ஏ தான் செத்தாலும் பரவாயில்ல, அடுத்தவன் நாசமா போயிடணும்.
ரெண்டு கணம் போயிடுச்சு.
ஆமா, நமக்கு ஒரு கண்ணு போனாலும் இல்லை, மத்தவனுக்கு ரெண்டு கண்ணு போகணும். எங்க இருக்குது ஆசை அது உங்களுக்கு
மோசமடா இருக்குதடா,
கோபமாது உங்களுக்கு.
பொன்னுயிராயிருக்குதடா.
அப்பன் கல்லா போனதுதான் காளியம்மா. அது போல வரவே இல்லை. நம்ம கண்ணுக்கிட்ட தான் கண்டுட்டே இருக்கிறோம். அந்த சிலையை பார்த்து எம்மா எம்மாங்க அவளுக்கு அந்த கண்ணு தான் ஞாபகம் இருக்கு. ஒத்த கண்ணு போட்டு நானே
எங்கள் ஐயா தேடி தெரிந்தலைந்தோம் ஐயா, எமை நாடி நலந்தரவே பாபா, எமை நாடி நலந்தரவே பாபா.
தென்பதியை காட்டி தந்த ஐயா எங்கள் ஐயா, தென்பதியை காட்டி தந்த ஐயா, உன்னை உன்பதியில் தேடுகிறோம் பாபா, உன்னை உன்பதியில் தேடுகிறோம் பாபா.
தங்க நிற மேனியனே ஐயா, எங்கள் ஐயா, தங்க நிற மேனியனே ஐயா, நீயும் எங்கள் குறை தீர்த்திடவே பாபா, நீயும் எங்கள் குறை தீர்த்திடவே பாபா.
காலக்கலியுகத்தில் ஐயா எங்கள் ஐயா, காலக்கலியுகத்தில் ஐயா, எம்மை காத்திடவே கடவுளே வாவா, எம்மை காத்திடவே கடவுளே வாவா.
எங்கும் நிறைந்தவரே ஐயா, எங்கள் ஐயா, எங்கும் நிறைந்தவரே ஐயா, மன சங்கடங்கள் போக்கிடவே பாபா, மன சங்கடங்கள் போக்கிடவே பாபா.
படைப்பில் நிறைந்தவரே ஐயா, அனைத்து நிறைந்தவரே ஐயா எங்கள் ஐயா, அனைத்து நிறைந்தவரே ஐயா, நல்ல பாலம் வடிவெடுத்து வாவா, நல்ல பாலம் வடிவெடுத்து வாவா.
கண்ணானவரே ஐயா, எங்கள் ஐயா, கங்கை கண்ணானவரே ஐயா, தர்ம சங்கொலி முழங்கிடவே பாபா, தர்ம சங்கொலி முழங்கிடவே பாபா.
உலகம் அளந்தவரே ஐயா, உலகம் அளந்தவரே ஐயா எங்கள் ஐயா, உலகம் அளந்தவரே ஐயா, நாங்கள் உன் பாதம் தேடுகிறோம் வாவா, நாங்கள் உன் பாதம் தேடுகிறோம் வாவா.
அம்மையப்பனானவரே ஐயா, எங்கள் ஐயா, அம்மையப்பனானவரே ஐயா, உன்னை அன்புடனே அழைக்கின்றோம் பாபா, உன்னை அன்புடனே அழைக்கின்றோம் பாபா.
பேயை எரித்தவரே ஐயா, பேயை எரித்தவரே ஐயா, கொடுமையை எரித்தவரே ஐயா, மனமாயை எரித்திடவே வாவா, மனமாயை எரித்திடவே வாவா.
பாடி பணிந்திடுவோம் ஐயா, எங்கள் ஐயா, பாடி பணிந்திடுவோம் ஐயா, நீ ஓடி உடனெழுந்த பாபா, நீ ஓடி உடனெழுந்த பாபா, நீ ஓடி உடனெழுந்த பாபா, நீ ஓடி உடனெழுந்த பாபா.
ராத்திரி சாப்பிடாது, பகல சாப்பிடாது, பூமியில சாப்பிடாது, ஆகப்பத்துல ஆகாயத்துல சாகக்கூடாது. ம் எப்படி இருக்கும்? வீட்டுக்குள்ள சாப்பிடாது, வெளியில சாப்பிடாது, வெளியில சாப்பிடாது. எப்படியாவது வெளியில போனா போதும். இல்ல வீட்டுக்குள்ள இருந்தா இவ்வளவு வரம் கேட்டனால அவன் சாக மாட்டேன்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்புறம் அடிக்க வாரத போவான். எவன் சாக மாட்டேன்னு நம்பிக்கை வந்தா, இப்ப நம்பிக்கை எங்க? செத்துனாலே வெட்டுவான், நாளைக்கு செத்தன பரல இன்னைக்கு அவனை வெட்டிட்டு தான் சாவணும்னு இருக்கேன். வாழணுங்கிற எண்ணம் இன்னைக்கு கிடையாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்களுடைய மனநிலை மாறி போய்விட்டது. அந்த நிலைமைக்காக நம்ம இப்படி நிகழ்ச்சி நடத்துறோம். கோயில்ல கொடை கொடுக்குறோம், திருவிழா கொடுக்குறோம். மக்கள் அமைதியாக வாழணும், அன்பா இருக்கணும், எல்லாரும் நீங்க நல்லா இருக்கணும் தான் கோயில் நாம திருநாள் கொடுக்குறோம். அப்படித்தானே மக்கா? அப்ப நாம எப்படி இருக்கணும்? சிறப்பா இருக்கணுமா வேண்டாமா?
நாராயணன். அந்த நாராயணன் நாராயணன் அவனுக்கு ஒரு குழந்தை கொடுக்கிறார். அந்த பிள்ளை என்ன சொல்லுது? பெத்த அப்பனை பார்த்தே சொல்லுது, டேய் அப்பா, நீ கடவுள்னு பெரிய ஆனத்துல சொல்லாத, உன்னோட பெரியவனா இருக்கான் பாரு, நீல நீல சியாமல வடிவம் அந்த நாராயணன். நாராயணன் எவ்வளவு சொன்னா இவன் இல்லன்னா அவன் சொன்னான், அருமறை ஒரு நான்கும் அருளிய நாமம், அணுவுக்குள் அணுவாக நிறைந்துள்ள நாமம். அருமறை ஒரு நான்கும் அருளிய நாமம், அணுவுக்குள் அணுவாக நிறைந்துள்ள நாமம். நறுமலர் தேனாக நாதமயமாக, நறுமலர் தேனாக நாதமயமாக திருவருள் புரிகின்ற நாமம் அது நாராயணா என்னும் நாமம். நாராயண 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 நாராயண. அவனுக்கு கோபம், அவனுக்கு நான் இவ்வளவு தூரம் இருக்கேன், என்கிட்ட வந்து கரி நரின்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த நரி எங்க இருக்கு? எங்க இருக்கு? உங்ககிட்ட இருக்க, என்கிட்ட இருக்கான், தூண்ல இருக்கான், தூண்ல இருக்கான், எல்லா இடத்துலயும் நெல். இந்த தூண்ல இருக்கானா, இந்த தூண்ல இருக்கானா? கள்ள பயில அப்படிதான் கேட்பான், பயில அப்படிதான் கேட்பான். அந்த சரியா ராம இருக்கா, அதுலதான் சீதா இருக்காளா? சீதா இருக்காளா? நானு கிறுக்கு பிடிச்ச பயில கேட்பான். உண்டா இல்லையா? நல்லவன் கேட்க மாட்டான். நல்லவங்க போய் அப்படியே கொண்டு போயிட்டே இருப்பான். நீங்க நாட்டுல நிறைய கிறுக்குன்னு வந்துட்டாங்க. ஆமா, நம்ம பிள்ளையார் தூக்கிட்டு போனா அதிகம் ஏசுவான், அதிகம் ஏசுவான். ஆமா, நாம எதை தூக்குனாலும் ஏசிட்டே இருப்பான். நீங்க நாடு அப்படித்தானே போயிட்டு இருக்கு. அந்த ஏசி ஏசி நம்ம கடவுளை ஏசினா நீங்களும் கேட்கறதே இல்லை. நம்ம கோயில் அடிச்சா இடிச்சு அடிச்சுட்டு போவான், கடவுள் பார்த்துக்குவான். இல்லை நம்ம சாமி அடிச்சான் கடவுள் பார்த்துக்குவான். ஆமா, ஏ நம்ம சாமி போட்டு போட்டு கடவுள் பார்த்துக்குவான். அப்ப நம்ம எதுக்கு, நம்ம எதுக்கு, நாம எதுக்கு? நாம இதே இதுல ஒரு கிறிஸ்துவ மதத்தையோ இஸ்லாமியிட்ட பேசினா விடுவாங்களா? விடுவாங்களா தாயி? அப்ப நாம நான் ஒண்ணும் சண்டை போட சொல்ல, ஒற்றுமை. ஐயா பிள்ளைங்க சொல்லுவாங்க, ஒண்ணு சொல்ல ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொல்ல ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு நிரப்பா இருக்கும்.
ஒண்ணு சொல்ல ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொல்ல ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு நிரப்பா இருக்கணும்.
இது ஐயா சொல்ற வசனம். இருக்கிறமா இருக்கிறமா சொல்லுவனும் ஒத்தாம ஒற்றுமையா இருக்க மாட்டான், கேட்கிறவனும் ஒற்றுமையா இருக்க மாட்டான். இந்த நிலைமை தான் இன்னைக்கு நாட்டுல நடந்துகிட்டே இருக்கு. எங்கே சரிதானா? கேட்கிறோமா? அப்பதான் நாராயணன் எங்க இருக்குன்னா தூணை உடைக்கிறான். தூணை உடைக்கிறான். சந்தேகம் வந்துட்டு கல்லை உடைப்போமே, கல்லை உடைப்போமே, கடவுள் இருக்கான பாப்போமே. வரிக்கல்ல வாங்கிட்டு கம்பு நம்ம கையில கதாயுதம் வாங்கிட்டு அடிச்சான். வரிக்கல் உடைஞ்சு சிதறது. சிதறணும்னு புகை மண்டலம் வருது. அப்படி பாக்குறான். கல்லை பிறந்த கணபதி நாராயணன் செப்பை திறந்து திருமொழி சூடி வருகிறார். சிங்கமுகம் வருகிறார் எங்கள் ஐயா.
சூரியமுகம் தெரிந்தெடுத்து சேர்ந்து படையெடுக்க வருகிறார். அந்த அற்புதமான இறைவன் ஒருவதுல அவன் நினைச்ச நேரம் தப்புது தப்புது. ராத்திரியும் இல்ல பகலும் இல்ல, பகலும் சூரியன் அஸ்தமித்த அந்த கருக்கள் நேரத்துல நேரத்துல வர இந்த நேரம் இருக்குன்னு அதையும் கேட்டிருப்பான் அதையும் கேட்டிருப்பான். அவர் வந்துட்டாரு அவர் வந்துட்டாரு. மனுஷன் இல்ல மிருகம் இல்ல, மனித மிருகம் நரசிங்கமாக வருகிறான். ஆமா, வீட்டுக்குள்ளும் இல்ல வெளியிலும் இல்ல, ஆகாயத்திலும் இல்ல பூமியும் இல்ல, எந்த நடையில இருந்தா தன் மடியில தூக்கி போட்டா நெஞ்சு கிழிச்ச. அதனால கடவுள் பெரியவே, அவங்ககிட்ட யாரும் விளையாடக்கூடாது. விளையாடணும்னு வையி அவ்வளவுதான். பச்சை நல்லா பட்டை கட்டி பவள மணி கூட விடித்த பிச்சி மலர் அழகன். அந்த அழகன் ஒருபோதும் உங்களை கைவிடுவது கிடையாது. கைவிடுவானா? நம்புற மக்கள் சொல்லுங்க மக்கள், கைவிடுவாரா? கைவிடவே மாட்டார். அதனால அவருக்கு பொய் இருக்கக்கூடாது.
குறை தீர்ப்பவனே வைகுண்டா, வைகுண்டா நித்தம் உன்னை நான் மறவேன் வைகுண்டா.
ஐயா!
பட்டு கட்டி பவளமணி குடை பிடித்து, பட்டு நல்ல பட்டு கட்டி பவளமணி குடை பிடித்து, பிச்சி மலர் அழகா வைகுண்டா, நித்த குறை தீர்ப்பவனே வைகுண்டா, வைகுண்டா நித்தம் உன்னை நான் மறவேன் வைகுண்டா. ஒத்த கொடி மரமும் உயர்ந்த மணி மண்டபமும், ஒத்த கொடி மரமும் உயர்ந்த மணி மண்டபமும், புத்தியுள்ள சார்ந்தோருக்கு வைகுண்டா, புதுமை தன்னை காட்டுதப்பா வைகுண்டா, உன்னுடைய பெருமைகளை உரைத்திடுமே வைகுண்டா. எத்தனை துயர் கொடுத்தோம் அத்தனையும் தான் மறந்து, எத்தனை துயர் கொடுத்தோம் அத்தனையும் தான் மறந்து, பற்றி பிடித்திடுவோம் வைகுண்டா, நாளும் கலி முடித்திடுவாய் வைகுண்டா, உன்னுடைய பாதமலர் நந்தோழுவோம் வைகுண்டா. தொட்டு சாத்தையிலே விட்டு விலகும் களி, தொட்டு நம் சாத்தையிலே விட்டு விலகும் களி, குட்டகுரு தீர்த்ததப்பா வைகுண்டா, பட்டம் சுத்தி வருகையிலே வைகுண்டா, பதியை நின்று சுற்றி வருகையிலே வைகுண்டா. ஐம்படி வீட்டிருந்து அருளாட்சி செய்பவனே, ஐம்படி வீட்டிருந்து அருளாட்சி செய்பவனே, சத்தனத்து பதினிலே வைகுண்டா. திருப்பதத்தின் மகிமை கண்டோம் வைகுண்டா, உன்னுடைய திருநாம பெருமை கண்டோம் வைகுண்டா. பச்சை பட்டு கட்டி பவளமணி குடை பிடித்து, பச்சை நல்ல பட்டு கட்டி பவளமணி குடை பிடித்து, பிச்சி மலர் வைகுண்டா, பக்த குறை தீர்ப்பவனே வைகுண்டா.
ஐயா அப்படியா?
வைகுண்டா நித்தம் உன்னை நான் தரவேன் வைகுண்டா, வைகுண்டா நித்தம் உன்னை நான் தரவேன் வைகுண்டா.
ஆ ஆ ஆ ஐயா அப்படியா? ஐயா அப்படியா? நல்லா கை தட்டுவோம். கையை தட்டுங்கோ, கையை தட்டுங்கோ. நல்லா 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 நல்லா.
வைப்பேன்.
புத்தியாயிருந்து உள்ளே இருந்து கொண்டோருக்கும் புது புத்தியிருந்து பூலோகம் ஆள வைப்பேன், ஆள வைப்பேன். ஆண்டவனுடைய அருள் என்னைக்கும் ஒரே சிந்தனையா, ஒரே சிந்தனையா இருமனதா என்ன பண்ண, இருமனதா என்ன பண்ண, ஜெயிப்போம்னு நினைச்சுக்கிட்டு வாழ்க்கை தொடரும். வாழ்க்கை அப்ப ஜெயிப்போம், அப்ப ஜெயிப்போம். அதை விட்டுட்டு தோத்துருவோமோ தோத்துருவோமோ கிடைக்காதோ கடவுள்கிட்ட போய் சாமி ஆடிக்கிட்டு வரும். நம்ம ஆளு கேட்கிற கடவுளே அதே வேணும் வேணும் வணக்கணும் தரணும் அடப்படி. நம்ம அப்பே அப்பே அடம் பிடிச்சா தருவான், பிடிச்சா தருவான். ஒருபோதும் உன்னை விட்டு போக மாட்டான், விட்டு போக மாட்டான். எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஒரு காலத்துல நான் கச்சேரி நடத்தினா அப்படி கை தட்டி கும்மி அடிக்கணும், ஒரு பெரிய கூட்டமே கூட்டமே. கல்லூரில சின்ன மேடையா இருந்து இது வரைக்கும் ஒரு நாளும் கும்மி அடிச்சதே கிடையாது. ஆனா எனக்கு பெரிய மேடையா, பெரிய மேடையா ஒரு ஒன்பது பேர் அப்படி ஒன்பது விரதம் இருக்கம்மா அம்மா மாதிரி மேடைக்கு வந்தா அப்படி கும்மி கலகலப்பாரு கலகலப்பாரு. சாமி மேல ரொம்ப பத்துதும் இந்து மதத்து மேல ரொம்ப அன்பு உள்ள ஒரு ஒன்பது பேர் மேடைக்கு வாங்குவோம். பாப்பமே பாப்பமே. இதே அன்னைக்கெல்லாம் ஒரு இடத்துல வெறும் வனாந்திர ரோட்டு சைடு அங்க அவர் பாடுறாரு, ஆடை எந்தன் கூடாரத்தை அணுகாதே மனமே அப்படின்னு பாடுறாரு. கூட்டத்துல இருக்கும் ஆணும் பொண்ணும் என்ன ஆட்டம். அதை பார்த்த உடனே எனக்கு பொறாமையா இருக்கும். பொறாமையா இருக்கும். அவளுக்கு கை இருக்கு அடிக்காங்க, கால் இருக்கு ஆடுறாங்க, அவர் நல்லா பாடுறாரு, நல்லா பாடுறாரு. ஆனா நான் நல்லா தான் பாடுங்கன்னு நினைக்கிறேன். நினைக்கிறேன் நீங்க கை தட்டுற கூட பைசா தர வேண்டியதா இருக்கு. ம், சில பேர் கை தட்டுறாங்கல்ல, விரல் தேஞ்சிடக்கூடாது. சில பேர் கை தட்டுறாங்க, கை தட்டுறாங்க. சோரியா சோரியா பெரியமுத்து பெரியமுத்து சூரியன் சூரியன் என்ன இப்ப கும்மி அடிக்க வாங்கலாம் பாப்போம். நான் பாடுறேன், நான் பாடுறேன். மக்கள் இசை இது, மக்களோடு மக்கள் ஆரம்பி மக்கள் ஆரம்பி.
வெக்கமே படக்கூடாது. வாங்க பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். முளைப்பாரி அந்த மாதிரிலாம் உண்டா? உங்க ஊர்ல உண்டா முளைப்பாரி வைக்கிறது? முளைப்பாரி வைக்கிறது அப்ப கும்மி இருக்குமே, கும்மி இருக்குமே. அப்படி முளைப்பாரி கட்டுறவங்க வாங்களேன், அப்படி துணிஞ்சு வாங்க. சிவச்சந்திரன் மேடை வர்றதுனாலே அது வைகுண்ட சாமி தந்த அருள். வாங்க பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம், வாங்கத்தா, வாங்க வாங்க. அரியப்புறம் அரியப்புறம் நீ மேடையில இருந்து விழுந்துருன்னா பயப்படுத? பயப்படுத? பார்த்தா யாராவது ஒருத்தர் எந்திரிச்சோன்னா ஒன்பது வந்துடும். வாங்கோ, பாட்டு நல்லா இருக்கு, வாங்க. உங்க கண்ணபெருமா ராமகிருஷ்ணனுக்கு ஒரு ஓங்கார கும்மி அடிப்போமா? கும்மி அடி பத்திரகாளி. திருச்சணத்து பதி வாருங்கம்மா, அங்கு நித்தமும் திருநாள் பாருங்கம்மா.
பரி வாருங்கம்மா, அங்கு நித்தமும் திருநாள் பாருங்கம்மா.
பக்தியுடன் வந்து பணிந்த பேருக்கு பலன் கிடைக்குது வாருங்கம்மா.
பக்தியுடன் வந்து பணிந்தவருக்கு பலன் கிடைக்குது வாருங்கம்மா.
எல்லாரும் எல்லாரும் ஐயா ஐயா எல்லாரும் ஓங்கி வளர்ந்த கொடி மரம் அமதி ஒய்யாரமா திருக்கொடியா.
ஓங்கி வளர்ந்த கொடி மரம் அமதில் ஒய்யாரமான திருக்கொடியா.
ஒண்ணுக்கொண்ணு வந்து வாழ அது உண்மையை சொல்லுது பாருங்கம்மா.
ஒண்ணுக்கொண்ணு ஒத்து வாழணும்னு அது உண்மையை சொல்லுது பாருங்கம்மா.
எல்லாரும் எல்லாரும் கட்டி பச்சை நீர வட்ட நின்று ஐயா தொட்டில் வாகன மீதம் வந்து
பச்சை நிற பட்டணிந்து ஐயா தொட்டில் வாகன மீதம் வந்து
நாட்டுக்கறி நிக்க வாழரும் மனம நாராயண சாமியை பாருங்கம்மா.
நாட்டுக்கறி நிக்க வாரம்மா அந்த நாராயண சாமியை பாருங்கம்மா.
அக்கா கையை தட்டு, எல்லாரும் எல்லாரும் ஒண்ணு போல ஒண்ணு போல. நீங்க என்ன கையை கட்டி நிக்கிறீங்க? தட்டுங்க. யார் யாருமா? யார் யாருமா? அன்பு உள்ளம் கொண்ட நெஞ்சினிலே அவர் பண்புடனே பள்ளி கொண்டிடவே.
அவர் பண்புடனே பள்ளி கொண்டிடவே.
அன்ன வாகன மீதம் வந்து ஐயா அழக வாரத பாருங்கம்மா. ஐயா தட்டுக்கோ, தட்டுக்கோ. ஏ பெரியப்பா,
பாருங்கம்மா.
எல்லாரும் எல்லாரும்.
ஐயா மேல ஐயா மேல கையை தட்டுக்கோ தட்டுக்கோ. தூய மனத்துடன் வாழணும்னு நல்ல துளசி மாலை அணிந்து கொண்டு
மனத்துடன் வாழணும்னு நல்ல துளசி மாலை அணிந்து கொண்டு
இந்த திருநாளில் அழகுடனே ஐயா பவனி வாரத பாருங்கம்மா.
திருநாளில் அழகுடனே ஹலோ வாருங்கம்மா.
ஹலோ ஐயா சின்ன பிள்ளைங்க கையை தட்டுங்க. ஏ பெரியம்மா, ஏ பெரியம்மா, கையை தட்டுங்க, கையை தட்டுங்க. ஒரு கலகலப்பா உடனே. ஐயா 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 பஞ்சபூதங்களும் உள்ளடக்கி யுக அஞ்சு குணங்களும் தான் அடக்கு.
பூதங்களும் உள்ளடக்கி யுக அஞ்சு குணங்களும் தான் அடக்கு.
ஏ அஞ்சு தர நாகம் கூட பிடிக்க வரம் வருவத பாருங்கம்மா.
தலைநாகம் கொடை பிடிக்க எவரும் வருவத பாருங்கம்மா.
அப்படி அப்படி தட்டுமாக்கா. சிந்தை ஒரு முகமாயிருக்க கொண்ட கருத்து கூறியதான் இருக்கு.
ஒரு முகமாயிருக்க கொண்ட கருத்து கூறியதான் இருக்கு.
சிந்தை ஒரு முகமாயிருக்க கொண்ட கருத்து கூறியதான் இருக்கு.
ஒரு முகமாயிருக்க கொண்ட கருத்து கூறியதான் இருக்கு.
கருடவாக உருவரம் அம்மைய கருத்த வாரத பாருங்கம்மா.
இந்த வாகன உருவரம் கருத்த வாரத பாருங்கம்மா.
துள்ளி வரும் வெள்ளத்துறையிலே அந்த பள்ளி கொண்ட அவர் வாரம்மா. பாசமோடத்துக்கு வாரம்மா அந்த கண்களை கட்டிய காணம்மா. ஏ இந்திர சந்திரன் பரிச அந்த இந்திர லோகத்தை பணிந்திருக்கு. இந்திர சந்திரன் பரிச அந்த இந்திர லோகத்தை பணிந்திருக்கு. இந்திர வாகனம் இதம் அந்த புகழ் சுந்தரம் வாரத பாருங்கம்மா. ஏ இந்திர வாகனம் இதம் அந்த புகழ் சுந்தரம் வாரத பாருங்கம்மா.
வந்து
நல்லா கை தட்டுங்கோ, கை தட்டுங்கோ.